G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஒரு தமிழர் துபாயை நோக்கி தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை கட்டமைத்துக் கொள்கிறார். தன்னுடைய ஏழ்மை நிலையை மாற்றுவதற்காக தன்னுடைய பயணம் துபாயை நோக்கி அமைத்துக் கொள்கிறார். துபாயை நோக்கி பயணிக்கிற அந்த தமிழர் மகாராஷ்டிரா மும்பை விமான நிலையத்தில் இறக்கி விடப்படுகிறார். பிறகுதான் தான் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் போலி ஏஜென்ட்டுகளால் என்பதை உணர்ந்த அந்த தமிழர் மகாராஷ்டிரா மண்ணையே தம் மண்ணாக கருதி தன்னுடைய வாழ்வியலை அந்த மகாராஷ்டிரா மண்ணில் கட்டமைக்கிறார். அப்படி கட்டமைத்த அந்த தமிழர் தான் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு, குறிப்பாக தாராவி பகுதி தமிழர்களுக்கு கேப்டன் தமிழ்ச்செல்வனாக மாற்றமளிக்கிறார். ஆம், அந்த தமிழரின் பெயர்தான் தமிழ்ச்செல்வன். அவரின் மாற்றம் கேப்டன் தமிழ்ச்செல்வன். எப்படி ஏமாற்றப்பட்ட தமிழன் கேப்டன் தமிழ்ச்செல்வனாக மாறினார் என்பதை இந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் தமிழ்மாறன், இது கிங் டிவி. ஏற்கனவே சொன்னபடி தமிழ்ச்செல்வன் என்கிற தமிழர் துபாய் செல்ல வேண்டும் என்கிற பெரும் கனவோடு தன்னுடைய ஏழ்மை நிலையை மாற்றி அமைக்க துபாய் செல்கிற கனவோடு புறப்படுகிறார். அந்த தமிழன் பிறகு ஏமாற்றப்பட்டோம் என்பதை உணர்ந்த அந்த தருணத்தில் மகாராஷ்டிரா மண் தான் தனக்கான மண் என்பதை முடிவு செய்து கட்டமைக்கிறார். மகாராஷ்டிரா ரயில் நிலையத்தில் கூலி தொழிலாளியாக தன்னுடைய வாழ்வியலை தொடங்குகிறார். கூலி தொழிலாளியாக இருந்த போதிலும் தமிழர் என்கிற உணர்வோடு அந்த பகுதியிலே வாழக்கூடிய தமிழர்களை, குறிப்பாக தாராவி பகுதி தமிழ் மக்களுக்கு உதவி செய்கிற ஒரு பெரும் பணியை, நல திட்டங்களை அவர் கொண்டு வருகிறார். தானே முன் வந்து உதவி செய்கிற தமிழராக தன் உழைப்பின் ஒரு பகுதியை தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் தன்னை தேடி வருகிற தமிழர்களுக்கு உதவக்கூடியதாக அவர் கட்டமைத்துக் கொள்கிறார். இது பல நாளடைவில் தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறி வருகிறது. சில காலம் கடந்த பிறகு சரியாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தாஜ் ஹோட்டலின் மீது, மும்பை தாஜ் ஹோட்டலின் மீது மிக கடுமையான ஒரு தாக்குதலை தீவிரவாத கும்பல் நடைமுறைக்கு கொண்டு வருகிறார்கள். அந்த தாக்குதல் கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியது. குறிப்பாக இந்தியாவில் உள்ள இந்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்த ஒரு சம்பவம் என்று சொன்னால் மும்பை தாஜ் ஹோட்டல் மீது நகர்த்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் என்பது இன்றளவும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அந்த தாக்குதல் நடந்த அன்று, குறிப்பாக தாக்குதல் நடந்த அன்று tamilselvan அந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டு தப்பி பிழைத்தவர்கள், தமிழர் அல்லாத மற்றவர்கள் தப்பி பிழைத்தவர்கள் குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது பேரை தன்னுடைய சொந்த ரிக்ஷாவில் தூக்கி கொண்டு போய் தன்னுடைய சொந்த ரிக்ஷாவில் அவர்களை வைத்து அருகிலே இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்கிற பெரும் பணியை செய்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு பேருடைய உயிரை ஒரு தமிழர் மகாராஷ்டிராவில் காப்பாற்றுகிறார். இந்த செய்தி பிறகு பரவலாக பேசப்படுகிறது, பரப்பப்படுகிறது. தமிழர் மத்தியில் இந்த செய்தி கொண்டாட்டத்திற்குரிய செய்தியாக மாற்றப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி அவருக்கு இந்த வேலை செய்ததற்காக அங்கீகாரம் கொடுக்க கருதிய மகாராஷ்டிரா ஆளுநர் அவருக்கு சிறப்பு விருதையும் பரிசையும் அவர் வழங்கி அவரை கௌரவிக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மகுடத்தை அவர் அடைந்து விட்டார். அன்று தொடங்கிய அவருடைய அந்த வாழ்வியல் பயணம், பிறருக்காக தாம் உழைக்க வேண்டும், பிறருக்கு தாம் உதவி செய்ய வேண்டும் என்கிற இந்த எண்ணத்துடைய உச்சபட்சமாக அவர் எண்ணிய ஒரு இலக்கை அடைந்ததற்கு ஈடாக அன்று முதல் தமிழ்ச்செல்வன் கேப்டன் தமிழ்ச்செல்வனாக மாற்றப்படுகிறார். தமிழர் மத்தியிலும் மகாராஷ்டிராவில் உள்ள மற்றவர்கள் மத்தியிலும் கூட தமிழ்ச்செல்வன் என்பதை விட கேப்டன் தமிழ்ச்செல்வன் என்றால் அறிமுகமாகிறார். நிஜ கேப்டனாக அவர் உருவெடுத்த காலகட்டம் கேப்டன் தமிழ்ச்செல்வனாக பரிமாணம் எடுத்த பிறகு உலக தமிழர் கூட்டமைப்பின் மாநில தலைவராக தமிழ்ச்செல்வன் திகழ்கிறார். அவரை நோக்கி அந்த பொறுப்பு வருகிறது. பிறகு மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவர் ஒரு கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தன்னுடைய பொது பயணத்தை, பொது வாழ்வியலை ஒரு கட்சி சார்ந்து அமைக்க விரும்பியவர் தன்னை bjp யில் இணைத்துக் கொண்ட காலம் அது. bjp யில் இணைந்த பிறகு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறார். தமிழர்களுடைய ஏகோபத்திய ஆதரவோடு முதல் சட்டமன்ற உறுப்பினராக மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு தமிழர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். வரலாற்றில் கிட்டத்தட்ட இதை நாம் ஒரு பொன் எழுத்தாக பதிக்கப்பட வேண்டும். பிறகு இரண்டாயிரத்தி பதினான்கில் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வெற்றி பெறுகிறார். பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிட்டத்தட்ட தற்போது நடைபெற்ற தேர்தலில் கூட அவர் சயன் கோலிவாடா தொகுதியில் தொடர்ந்து மூன்று முறை சயன் கோலிவாடா தொகுதியில் அவரே சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தன்னுடைய ஹேட்ரிக் வெற்றியை தமிழ் மண்ணில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து மூன்று முறை வெற்றி பெறுவது எந்த அளவிற்கு கடினமோ அதைவிட கடினம் பிற மாநிலத்தில் ஒரு தமிழர் வெற்றி பெறுவது. அதையெல்லாம் தாண்டி, தடைகளை தாண்டி கிட்டத்தட்ட மூன்றாவது முறையாக தன்னுடைய ஹேட்ரிக் வெற்றியை அவர் பதிவு செய்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இதையெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அன்றைக்கு மகாராஷ்டிரா முதல்வர் இவருடைய இல்ல திருமண விழாவில் வந்து தமிழ்நாட்டிற்கே வந்து பங்கு கொண்டார் என்பது இதுல மிக குறிப்பான செய்தி. இதை நம்ம கவனத்துல வச்சுக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டமன்ற தேர்தல் கடந்த கால தேர்தலை போன்ற மிக சுலபமான வெற்றி அவருக்கு இந்த முறை தரவில்லை. இதை நாம் கவனித்து பார்த்தோமேனால் கிட்டத்தட்ட காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராகவும் மறுபுறம் நேரடியாக bjp யும் காங்கிரசும் களம் கண்ட அந்த பகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக கூட ஒரு பூர்வீக தமிழர் கணேஷ்குமார் யாதவ் என்கிற ஒரு பூர்வீக தமிழரை தான் வேட்பாளராக காங்கிரஸ் கட்சி களத்தில் இறக்கி விட்டார்கள். கிட்டத்தட்ட போட்டி மிக கடுமையாக நிலவியது. குறிப்பாக ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய bjp உடைய கவனம் என்பது இரண்டு தமிழர்களை களத்திலே இப்பொழுது நாம் சந்திக்கிறோம். எப்படி bjp ஒரு தமிழரின் முகமாக ஒரு தமிழரை அந்த களத்திலே இறக்கியதோ அதே போல அந்த தமிழருக்கு எதிர்நிலையில் இன்னொரு ஒரு தமிழரை, கணேஷ்குமார் யாதவ் என்கிற இன்னொரு தமிழரை காங்கிரஸ் கட்சியும் களத்தில் இறக்கிவிட்டது. தேர்தலுடைய முடிவு எதிர்பார்க்கப்பட வேண்டிய முடிவாக கிட்டத்தட்ட மிகவும் கவனிக்கத்தக்க ஒரு முடிவாக அமைந்தது. இந்த தேர்தல் முடிவில் அறுபத்தைந்தாயிரம் வாக்குகளை காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் பெற்றிருக்கிறார் என்பதும், எழுபத்தி மூன்றாயிரம் வாக்குகளை அவரை தாண்டி இந்த இரண்டு பேருக்குமான இந்த இடைவெளியை கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் வாக்கு எண்ணிக்கையில் ஏழாயிரம் வாக்கு எண்ணிக்கை வித்தியாசத்தில் மீண்டும் இவர் வெற்றி பெற்றிருக்கிறார். நம்ம இதை கவனிச்சு பார்த்தா கடந்த கால வெற்றியை விட இந்த வெற்றி என்பது இது ஒரு ஃப்ளோ. காங்கிரஸ் கட்சி ஒரு தமிழரை களத்திலே இறக்கி அந்த ஃப்ளோவாக அந்த வாக்கு வங்கி நகர்ந்து இருக்கிறது. இங்க கவனிச்சு பார்க்க முடியும். கடந்த கால பற்றிய வெற்றியை விட இந்த வெற்றியில் வந்து பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு ஏழாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம் இருக்கிறது. இருந்த போதிலும் ஒரு தமிழர் வெற்றி பெறுகிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அவருக்கு நாம் கட்டாயம் வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு வெற்றி மாலையை சூடியிருக்கிற இந்த தமிழர் பாஜகவுடைய தலைவர் தேவேந்திர பட்நாயக்கோடு மிக நெருங்கிய தொடர்புடையவராக, நண்பராக கருதப்படுகிறது. இன்றைக்கு அமைக்க இருக்கிற இந்த அமைச்சரவையில் ஒரு தமிழருக்கு அமைச்சர் பொறுப்பு கிடைக்குமா என்பதுதான் நாம் இந்த கடந்த காலம் நம்ம இந்த பதிவையெல்லாம் நம்ம பார்த்தோம். அவருடைய வளர்ச்சி தமிழ்நாட்டிலே தொடங்கி கிட்டத்தட்ட மகாராஷ்டிரா வந்து மகாராஷ்டிராவிலே அவர் அங்க ஏமாற்றப்பட்டு போலி ஏஜென்ட்டுகால ஏமாற்றப்பட்டு திருப்பி தன்னுடைய சொந்த ஊருக்கு போவதற்கு கூட கையில பணம் இல்லை, இருப்பு தொகை இல்லை, துபாய் நோக்கி பயணிப்பதற்கும் கூட பணம் இல்லாம கையறு நிலையாக நின்ற அந்த தமிழர், அந்த அந்த மாநிலத்திலே தன்னுடைய வெற்றி கொடியை ஏற்றிய தமிழர் இத்தனை ஆண்டுகள் கழித்து அது மூன்று முறை சட்டமன்ற வேட்பாளர்கள் பொறுப்பை அடைந்து இன்றைக்கு களத்தில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் அந்த தமிழருக்கு பிற மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழருக்கு அமைச்சரவையில் இடம் கிடைக்குமா? மக்களிடையே கேப்டன் தமிழ்ச்செல்வனாக இருக்கக்கூடிய தமிழ்ச்செல்வன் அமைச்சரவையிலும் கேப்டனாக திகழ்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். காலம்தான் அதற்கு பதில் சொல்லும். மீண்டும் நான் உங்கள் தமிழ்மாறன். இது கிங் டிவி. நன்றி, வணக்கம்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.